நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது we three தோழமைகள் சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பார்க்கலாம், பிடிக்கல அப்படின்னா உங்களுடைய நேரத்தை வேறு எதுக்காச்சும் பயனுள்ள வகையில் மாற்றுங்க. இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து கந்தசாமி அப்படின்ற ஒரு ஏழை வந்து தன் மனைவியோட ஒரு சிறு குடிசையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு வராரு. அவனுக்கு ரொம்ப வயசாகிட்டதுனால வேலைக்கு எங்கேயும் வெளியில் செல்ல முடியல. அவங்களிடம் இருந்த பொருட்கள் எல்லாமே விற்று விற்று கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. நாட்கள் கொஞ்சமாக போக போக பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இறைவன் வந்து அவர் முன்னாடி காட்சி அளிக்கிறார். அப்போ வந்து அந்த இறைவன்கிட்ட இவங்க கேட்குறாங்க, இறைவா எங்களை ஏன் இப்படி வந்து ஏழையாக படைச்சிட்டிங்க, இப்படியே நீடிச்சுக்கிட்டு போனாங்களே வறுமை தாங்காது, நாங்கள் வந்து இறப்பதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்தில் வேண்டார். உடனே இறைவன் அவர் மீது ரொம்ப இரக்கம் கொண்டு, உனக்கு என்ன வர வேணும் கீழே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் நீங்களாக பார்த்து ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த இறைவன் வந்து ஒரு வாத்து கொடுக்குறாரு அவருக்கு. இந்த வாத்து வந்து தினமும் ஒரு பொன்முட்டையிடும், அதை வச்சு விற்று நீ உன்னுடைய குடும்பத்தை சந்தோஷமாக நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உடனே சந்தோஷமாக அந்த வாத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வாத்து தினமும் ஒவ்வொரு பொன்முட்டை இடுது. அவர்கள் அதை விற்று விற்று டெய்லியும் செலவு செஞ்சு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக கழிக்கிறாங்க. ஒரு நாள் அந்த கந்தசாமியினுடைய மனைவிக்கு ஒரு யோசனை. அவங்க கணவனிடம் சொல்கிறாங்க, தினம் தினம் ஒரு முட்டையை வச்சு நம்ம விற்று விற்று எவ்வளோ நாள் வாழ்கிறது, இப்படியே போயிட்டு இருந்தால் நம்ம எப்படி பணக்காரனாக மாறுறது, அதனால் ஒட்டு மொத்தமாக அந்த வாத்து வயிற்றுக்குள்ளே இருக்கிற முட்டையை எடுத்துட்டோம்னா நம்ம ஒரே நாளில் பணக்காரராக மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உடனே அந்த கந்தசாமிக்கும் இதை கேட்டு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சரி, எவ்வளோ நாள் நம்ம இப்போ டெய்லி ஒரு முட்டைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்துக்குள்ளே இருக்கிற மொத்த முட்டையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு வாத்தை பிடிச்சி அடித்து சாகடித்து அதனுடைய வயிற்றை வந்து கிழிக்கிறான். கிழித்து பார்த்தா அதுக்குள்ளார அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த வாத்து வயிற்றுல ஒரு முட்டை கூட கிடையாது, எல்லா வாத்துக்குள்ளேயும் இருக்கிற மாதிரி சதையும் குடலுமாக தான் அந்த வாத்துக்குள்ளே இருந்துச்சு. அதை கண்டு அவங்க ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளப்பட்டுட்டாங்க. ரொம்ப மனசோர்வும் அடைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம பெரு ஆசைப்பட்டு பெரு நஷ்டத்தை நம்ம அடைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப மன வருத்தம் அடைந்து கடைசியில் ரொம்ப பரிதாபமான நிலையில் இறந்துடுறாங்க. இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆசை தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு காரணமாக அமையுது. பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழல் வந்தாலும் இருக்கிறத வச்சு நம்ம சரியான முறையில் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பிரச்சனை வராது. அதே போல் நம்மக்கிட்ட இன்றைக்கி பத்து ரூபாய் இருக்குது, அதை வச்சு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சா அது பேராசை. பத்து ரூபாய் வச்சு ஒரு நூறுரூபா சம்பாதிக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு இயல்பான ஆசை. பெரு ஆசைப்படாதீங்க, பெரு நஷ்டம் அடையாதீங்க அப்படின்றத இந்த கதை மூலிமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக myv three ads update என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட்டே எதுவுமே கிடையாது. ஒரு சில உறுப்பினர்கள் சில விஷயங்கள் எனக்கு சொன்னாங்க, அவங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்னையும் கூப்பிட்டாங்க. ஸோ அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். myv three ads work பண்ணக்கூடிய நபர்கள் வந்து வேறு எந்த நெட்வொர்க்கும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணமும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி கூட நம்மளுக்கு நிறைய வீடியோக்கள் கூட வந்தது. myv three ads நிறுவனமே கூட சொல்லியிருந்தாங்க, வேறு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இங்கே வேலை செஞ்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே கூட செய்யலாம், ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலை கொடுத்த நிறுவனம், அவ்வளோ பர்ஃபெக்டாக வருமானத்தை கொடுத்த நிறுவனமே இன்றைக்கி வந்து ஒரு கேள்விக்குறியாகி நிற்கிது. இந்த மாதிரியான சூழலில் இதில் இருந்த நிறைய மக்கள் வந்து எவ்வளோ நாள் இதை நம்பிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு நிறைய நெட்வொர்க்கெல்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய இந்த பிட்காயின் அது இதுன்னு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஆஃபீஸ் இருக்குதா, எங்கே இருக்குது, அதுக்கு யார் ஓனரு அப்படின்னு பார்த்தா எதுவுமே தெரியாது. வந்த வரைக்கும் லாபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நபர்களை வாங்க நீங்கள் கூட விருப்பம் இருந்தால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் கூப்பிடுறாங்க. அதில் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக ஓடிக்கிட்டு இருந்த myv three ads இப்போ வந்து கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ இத்தனை ஆஃபீஸு, இத்தனை ஜோனல் ஆஃபீஸு, எல்லார் கூடயும் சகஜமாக பழக்கக்கூடிய ஒரு எம்டி, எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுத்த ஒரு நிறுவனமே வந்து இப்போ பேமெண்ட் கொடுக்காம அப்ளிகேஷனை ரன் ஆகாமல் அதில் பெனிஃபிட் வாங்கினா நாம் எல்லாமே நிறுவனத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழல் வந்து நிற்கிது. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் நம்ம முகமே தெரியாத ஒரு நிறுவனத்தில் இந்த பிரச்சனையை சமாளிக்க அந்த நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணி பெருசாக சம்பாதிச்சிடலாம், அல்லது இன்னொரு நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணி பெருசாக சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா நாளைக்கு அதுலேயும் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல் வந்தால் கடைசியில் எதையுமே நம்மளால் சமாளிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்படுவோம். பண்ணுறவங்க உங்களுடைய ஓன் ரிஸ்கில் பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள், அது உங்களுடைய விருப்பம், வாழ்த்துக்கள். அதேமாதிரி பண்ணாத நபர்களை நீங்கள் யாரும் போய் கூப்பிட்டு வற்புறுத்த வேணாம். நாளைக்கு அதில் ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழல் வந்துருச்சுன்னா அதை சமாளிக்கிறது மிகப்பெரிய விஷயம். myv three ads ஏற்கனவே இணைத்து விட்ட நபர்களுக்கு சில பேர்த்துக்கு பேமெண்ட் வரல, ஒன்று ரெண்டு பேமெண்ட் தான் வாங்கியிருக்கேன், அதுக்கு என்ன வழி அப்படின்னு தினம் தினம் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது. இதை விட்டுட்டு இன்னொரு நிறுவனத்தில் போய் அங்கேயும் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு இன்னும் பெரும் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். பண்ணுறவங்க வர வரைக்கும் லாபம் அப்படின்ற எண்ணத்தில் பண்ணுங்கள். புதுசாக யாரும் நீங்கள் ஜாயின் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க, நல்லதும் கூட அப்படின்னு இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads நிறுவனம் கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரணும். இதே மாதிரியான மௌனமான நிலையோ அல்லது பதில் இல்லாத ஒரு நிலையை நீடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உறுப்பினர்கள்கிட்ட இருந்து தேவையில்லாத எதிர்மறையான கருத்துக்கள் வரும் அப்படின்றத இதன் மூலிமா நிறுவனத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.